திருஷ்டி, அண்ட திருஷ்டி, அகாய திருஷ்டி, கரிய திருஷ்டி, எவ்வளோ பெரிய சூனிய பிரச்சனையானாலும் சரி, ஊதி விட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே நிவர்த்தி ஆகும். இப்படி கூரிய அம்பு போல் இருக்கக்கூடிய நம்மளுடைய பகைவர், பகைவர் சொன்ன வார்த்தை, பகைவரால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தவிடுபடி ஆக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வசம்புக்கு உண்டு. அதனால தான் விஷத்தை முறிக்கும் அம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதே வசம்பை சுட்டு கறியாக்கி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை நெய்யில் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை நெத்தியில் வைக்கலாம், உச்சந்தலையில் வைக்கலாம், உள்ளங்காலில் வைக்கலாம், தேவைப்பட்டால் ரெண்டு கையில் வைக்கலாம், தொப்புளில் கூட மேலே அப்படி தடவலாம் நைட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுரும். ஸோ இதுதான் நமக்கு முக்கியமானது. அதே மாதிரி அட்ராக்ஷன், அதே இதுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு வச்சுட்டு நீங்கள் வந்து குங்குமம் வச்சுட்டு போங்க, எல்லா வகையான ஈர்ப்பும் இருக்கும், வியாபார வசியமாகும். இது நல்லதுக்கு மட்டும் தான் பயன்படும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டதுக்கு பயன்படவே படாது, நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா இது வந்து சித்தர்களால், சித்தர்கள் ஆசை பெற்றால் மட்டுமே இதை வந்து நம்ம இதெல்லாம் செஞ்சுக்க முடியும். இதை யாராவது தவறாக படுத்தணும், த பயன்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா அது வேலையே செய்யாது. இதான் சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். இன்றைக்கி வந்து இந்த குறிப்பு, இதெல்லாம் விஷயம் நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், இதை மீறினால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் குடும்பத்தில் பாவம் வந்து சேரும் தெளிவாக எழுதியிருப்பாங்க. நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணணும், நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணணும், இதை கெட்டதுக்கு யூஸ் பண்ண முடியாது, அது வேறு விஷயம். அதையும் தாண்டி முயற்சி பண்ணுவீங்க இல்லையா, இப்படி பண்ணிக்கலாமா அட்ராக்ஷன். இன்றைக்கெல்லாம் வந்து வசியம்னாலே எல்லாம் பயப்படுறாங்க. ஆஹா வசியம்னா வசியம் செய்கிறதுக்கான விஷயத்தை இந்த பையன் சொல்லி கொடுத்துருக்காரு பாரு, அப்படி கிடையாது. அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, கலையான ஃபேஸ், அவ்வளோதான் இதுக்கு கிடைக்கும்.